இங்கே வந்திருக்க மீடியா நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இங்கு மிருகங்கள் வாழும் இடம் படத்தோடைய வெற்றி விழா தான் இப்போ உங்களெல்லாம் கூட்டு ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். இந்த படத்தை பற்றி ஃபுல்லாக இந்த படத்துடைய டைரக்டரு, ஹீரோ, ப்ரொடியூசர் அனைத்துமே இப்போ வந்து தெளிவாக பேசுவார். காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு இங்கே மிருகங்கள் வாழும் இடம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து வந்து இங்கே சக்ஸஸ் மீட்டிங் வச்சுருக்காரு.
வணக்கம். இங்கே ஊடக நம்புகிறோம், பத்திரிகை நம்புகிறோம், அனைவருக்கும் வணக்கம். என்னன்னா, இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து ப்ரெஸ் ஷோ போட்டோம். அந்த ப்ரெஸ் ஷோவில் வந்து நீங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டு இந்த படத்தை வந்து நிறைய பேர்கிட்ட எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட நிறைய சேர்த்துருக்கீங்க. அதுக்கோசமே உங்களை வந்து நாங்கள் மனதார வாழ்த்துறோம். ஏன்னா நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணி இன்றைக்கி ஒரு வெற்றி படமாக வந்து இதை நல்லா அமைஞ்சிருக்கு. அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, இந்த ஃபைட்டு வந்து எல்லாருமே பேசப்பட்டாங்க. ஃபைட்டு வந்து படத்தில் நல்லா இருக்குது, அவரோட நடிப்பு நல்லா இருக்குது, சாங் நல்லா இருக்குது, எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து பெஸ்ட்டாக அமைஞ்சிருச்சு. என்னென்னா இதில் கஷ்டப்பட்டு என்னென்னா ஏற்காடில் பண்ணோம் ஃபைட்டு. ஃபைட்டு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணார் அவர் சாரு. ஏன்னா புதுசு மாரி தெரில, அவ்வளோ அருமையாக நம்ம என்ன சொல்கிறோனோ அதை வந்து கரெக்டாக எடுத்து பண்ணார். இந்த இடத்துக்கு நான் வந்து உட்காந்துருக்கேன்னா இது காரணம் வந்து எங்கள் வாத்தியார் வந்து ராக்கி ராஜேஷ் மாஸ்டர் தான். ஏன்னா இப்போ எனக்கு வந்து இந்த படத்து மூலிமா வந்து நிறைய பேர் நிறைய பார்த்தவங்களாம் ஃபைட் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கடுத்து என் கூடயே இருந்து என் நண்பன், என்னோடய அசிஸ்டண்ட்டு எல்லாமே அவன் தான், லோகன்று. அவர் வந்து எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டு, எப்பயுமே வந்து என் கூடயே இருப்பான், எனக்கோசமே வந்து வாழ்கிற ஒரு கேரக்டரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைட்டு வந்து இங்கே வந்து வெயில் அதிகமாக இருந்துச்சு. வெயில் அதிகமாக இருக்குது சார்னு சொல்லிட்டு அவர் சார்கிட்ட சொன்னோம். அவர் சொன்னோன்னா அப்போ என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னா, அது வெயிலில் வந்து பண்ண முடியாது ஃபைட்டு, நம்ம நினைக்கிற மாதிரி பண்ண முடியாது, என்ன பண்ணலான்னா சரி வாங்கன்னு சொல்லிட்டு ஏற்காடில் போய் லொக்கேஷன் பார்த்தோம். ஏற்காடில் பார்த்தோன்னா நல்லா கூலிங்காக நல்லா இருந்துச்சு. அதை வச்சு இந்த ஃபைட் வந்து பிரம்மாண்டமாக வந்திருக்கு. படமும் வந்து எல்லாருமே வந்து மக்கள் எல்லாருமே வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு இருக்காங்க. அதுவே பெரிய சந்தோஷம். அவர் என்னன்னா அவர் போராட்டம் அவ்வளோ எவ்வளோ போராட்டம் அவருக்கு போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா அவர் ஒரு ஒரு நாளும் உங்களை சொல்லிகிட்டே இருப்பார், கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம் மாஸ்டர், நம்ம ஜெயிப்போம், அதை மட்டும் சொல்லுங்கள், ஜெயிப்போம் ஜெயிப்போன்னு. கண்டிப்பாக அவர் சொன்னதே இன்னைக்கு நடந்துச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே.
இப்போ வந்து ஃபைட் மாஸ்டர் இளங்கோ எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ நான் என்ன சொல்லணும்னா, இந்த படத்தை வந்து எப்படி சொல்கிறது, இந்த குசேலன் படத்தில் வடிவேலு வந்து ரஜினியை பார்க்க போவார் தெரியுமா? பார்த்துட்டு பா சுற்றி கடைசியாக பார்த்துட்டு பார்த்துட்டு சொல்லி குத்தி, அதேமாரி தான் இந்த படத்தை வந்து நம்ம பைஜான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படியே எப்படி ரஜினியை பார்க்க எப்படி கடைசியாக பார்த்துட்டே பார்த்துட்டேன் பாரு, அந்தமாரி ஒரு இந்த படத்தை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டார். யாருமே தெரியாமல் டேரக்டர் ஒரே ஆள் நம்பி மட்டுமே மொத்தத்தையுமே இறங்குனார். ஆனால் டோட்டலாக அவ்வளோ பேருமே இவருக்கு பின்னாடி இருந்து வேலை செஞ்சு இவரை வளர்ச்சி அடைய விடாமல் பண்ணிட்டார். இந்த படத்தை எப்படி வெளியே கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் இவர் ஆக்சுவலாக இது என்னென்னா, என்னட்ட இல்லாமல் டேரக்டர் மூலியமாக பிடிச்சாங்க எல்லாமே என்ன இவர் பார்க்கவே வரல. இதுதான் நடந்த உண்மை. அதுக்கப்புறம் சில பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நேரடியாக என்கிட்ட வந்து, சார் இப்போ நான் இவ்வளோ படம் பண்ணி இவ்வளோ இழந்து நான் ரொம்ப நஷ்டப்பட்டேன், படத்தை எப்படி வெளியே கொண்டு வந்து தெரில அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்ன பிரச்சனை நான் சமாளித்து வச்சு படத்தை வெளியே கொண்டு வரது ஏற்பாடு பண்ண சொல்கிறேன். உடனே அப்படி நேரம் சொன்னேன். அப்புறம் இவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் இறங்கிட்டார். நான் சொன்ன உடனே எடிட்டிங் தப்பி எல்லாமே இவர் எவ்வளோ படங்கள்லாம் நல்லா இல்லையோ அதை முழுக்க கட் பண்ணி தூக்கி போட்டு ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் படத்தை சூப்பராக கொண்டு வந்து நீ படத்தை ரிலீஸ் பண்ணார். ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா படம் எல்லாருமே இப்போ நீங்கள் விமர்சனம் நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கல தெரியாது, டோட்டலாக படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை கொண்டு வந்துட்டாங்க. என்னோடய பையனே சொன்னான் நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு, மிருகங்கள் வாழும் படம் வந்து நல்லா ரிப்போர்ட்டுப்பா நல்லா இருக்கு சொல்லிடுறாங்க அப்படின்னு. நான் கூட என் பையனை இப்போ வர சொல்லியிருந்தேன், வரல, வேறு வேலையாக போயிட்டான். அதனால் இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி நீ சக்ஸஸ் பண்ணி வச்சுருக்காருன்னா அதுவே எங்கள் சங்கத்துக்கு மிகப்பெரிய வெற்றி, அவருக்கும் மிகப்பெரிய ஒரு ஹீரோ ஆகக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. அதேமாதிரி படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுத்தா ஜென்னிஸு. அதுக்கு அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சினிமாங்கிறது கஷ்டம் இல்லாமல் இருக்க முடியாது. என்ன காரணம்னா, சினிமாவில் இப்போ நீங்கள் இருக்க அத்தனை பேருமே கஷ்டப்பட்டு எப்படியாவது ஒரு இதில் ஜெயிக்கணும் தான் வந்திருப்பீங்க. அந்த ஜெயிக்கிறது வந்து நேர் வழி வேணும். அந்த நேர் வழி இருந்தால் மட்டும்தான் கழுதை கூட ஹீரோவாகும். அதுதான் என்னுடைய கேரக்டர். கழுதை கூட ஹீரோ நடிக்க காரணம்னா அதோட நேர்வழி. அதுமாதிரி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தொழிலில் யார் நேர்மையாகவும் தெளிவாகவும் சிந்தனையோடு செயல்பட்டு வந்தால் எந்த தொழிலையுமே என்னை பொறுத்தவரைக்கும் என்னோடய அனுபவத்தில் எந்த தொழிலும் தோல்விங்கிறது என் வாழ்நாள்லையும் கிடையாது. அப்படி யாரும் தோத்ததும் கிடையாது. ஏமாற்றி இதுமாரி சினிமாவில் பத்து பேர் சில கிருமிகள் பூந்து கருப்பாடு மாரி நுழைஞ்சு அந்த சினிமாவை கெடுக்கிறது தான் சில பேர் தவிர அந்த கருப்பாடெலாம் ஒழிக்கணுங்கிறத நாங்களும் இந்த சங்கத்தை ஆரம்பித்து இன்னைய வரைக்கும் போராடி ஜெயிச்சு வந்துட்டுருக்கோம். இனியும் நாங்கள் எங்கள் சங்கத்து மூலிமா எங்களை நம்பி வர அது டேரக்டராக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டேஷனாலும் சரி, நான் கூட நின்று இறங்கி வேலை செஞ்சு அவங்களை காப்பாற்ற தவிர எந்த சூழ்நிலையும் அவங்களை கைவிட மாட்டேங்கிறத நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த மிருகங்கள் வாழும் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குனாலே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அடுத்தடுத்து ஒரு படம் பண்ணுவார், நடிப்பார். எங்கள் சங்க சார்பாக அவர் என்னென்ன ஹெல்ப் பண்ணால் நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ வெற்றிகரமாக இப்போ அந்த படத்தை மீண்டும் ரிலீஸ் பண்ணுறது என்னென்ன வழிகள் இருக்கோ, இன்னும் மேலே படம் இன்னும் எங்கெல்லாம் தேட்டர் போகணுங்கிறது நம்ம நண்பர் ஜென்னிஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அவரு சில வார்த்தையில் பேசுவார்.
எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனம் மூலமாக தொடர்ந்து நடுத்தர மற்றும் சிறு முதலீட்டு படங்களை வந்து திரைக்கு கொண்டு வர்றதுக்கும் அதோட மற்ற பிஸ்னஸ்க்கும் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு பட ரிலீஸுக்கு அப்புறமா தயாரிப்பாளரோட இணைந்து பயணிக்கிறதோ அவங்கள பார்க்குறதுன்றது பொதுவாக இந்த சினிமாவில் வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கும். அது ஈஸியாக நடக்காது. பட் எங்களுக்கு இது பை காட்ஸ் கிரேஸ் அது நடக்குது தொடர்ந்து. அந்த வகையில் எங்கள் மிருகங்கள் வாழும் இடம் இந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டில் நாங்களும் இருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பெருமையான ஒரு விஷயம். தொடர்ந்து இந்த சிறிய முதலீட்டு படங்கள்லேயே தரமான படங்கள், அதுவும் எங்களுக்கு பொதுவாக அமையிறது இந்த பெண்கள் பாதுகாப்பு சமூக அக்கறையோட உள்ள படங்கள் எங்களுக்கு இயல்பாகவே அமையுது. அந்த வகையில் இந்த படமும் சேர்ந்துருக்கு. இந்த படம் ஏன் ஓடணும், ஏன் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம்னா, நம்ம எல்லாருமே வந்து ஜஸ்ட் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் இல்லையா, ஒரு நம்ம ஒரு ஆணாக இருக்கும் பெண்ணாக இருக்கும். பட் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத கொஞ்சம் வெளிச்சு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன அவேர்னஸ். ஏன்னா டோட்டலி இன்னைக்கு டூ கே கிட்ஸ் எல்லாம் அப்படி ஸ்வைப்பிங்லேயே போயிட்டுருக்காங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணப்பா, அதை ஒரு ஒரு ஒன் ஹவர் உட்காந்து பாரு அப்படின்றதுக்காக தான் அந்த டீம் மெனக்கெட்டு இருக்கு. டீம்ன்றதை விடவும் இப்போது இதை ஒன் மேன் ஷோ மாதிரி மிஸ்டர் ஃபைன் ஜான் அதை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெரிய டீம் உழைச்சிருக்காங்க.
ப்ளஸ் மைனஸ் தாண்டி ஃபைனலி it's a product, பார்க்குற மாதிரியான ஒரு ப்ராடக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்களுமே முதல்ல ஒரு குழப்பத்தோடு தான் அந்த படத்தை ஸ்க்ரீனிங்கில் பார்த்தோம். பார்த்து முடிக்கும் பொழுது இது கண்டிப்பாக சொசைட்டிக்கு தேவையான ஒரு விஷயம். அதில் எல்லாத்தையும் தாண்டி ஃபைனலி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஒரு விஷயம் இவரோட பெர்ஃபார்மன்ஸ். இவர் சினிமா பின்புலம் இல்லாத ஒரு மனிதர்.
ஆமாம், தனி மனிதனாக இருந்து எல்லாமே சினிமா தெரியாமல் தனி மனிதன் வந்து நீ ஜெயிச்சு வந்து நீ உட்காந்துருக்கன்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. காரணமே அதுதான்.
கண்டிப்பாக அதாவது அந்த எஃபர்ட்ஸ்ன்றது இப்போது ஆஃப்டர் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே அவருடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ஒரு ஃபைன் டியூன்டு பெர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு பேர் மாதிரியே அது வந்து ரொம்ப ஃபைனாக இருந்தது. அது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் பார்க்கும்போது ஒரு நார்மலான ஒரு இளைஞர் அந்த ஒரு லுக்கில் இருந்தார்.
ஆமாம், மீண்டும் ஒரு சேது மாரியே விக்ரம் மாரியே பண்ணிட்டார்.
பார்க்கும் எஸ் எஸ் எக்ஸாக்ட்லி அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த டெடிகேஷனை பார்க்கும்போது ரொம்பவே கனெக்டடாக இருந்தது. அதனாலேயே அது மேலே அவர் மேலே ஒரு மரியாதை அதிகமாச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை நம்ம கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் நம்ம படத்துக்கு பண்ணணும்னு நாங்கள் தோணுச்சு. ஸோ இது இந்த படம் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன பயணம், எங்களுக்கும் அந்த படத்துக்குமான ஒரு பயணம். இந்த படத்தோட ஒரு டீம், இப்போ இவரோட இருக்கிற இளைஞர்கள், மாஸ்டர், இவங்கள மாதிரி ஆளுங்களோட பழகும்போது தெரிஞ்சது என்னென்னா, எப்படியாவது இந்த ப்ராடக்டை ஃபுல் ஃபினிஷ் பண்ணி வெளியே கொண்டு வந்து கூட வந்து நிற்கணும், இவர் அடுத்த கட்டத்துக்கு வந்தார். இவரோட இலக்கு வந்து ஒரு ஆக்டராக தொடர்ந்து பயணிக்கணும்னு ஆசையோடு வந்தார்.
அந்த ரெண்டு பேரும் வந்து கவிமணி,
ஆ மிஸ்டர் கவிமணி அண்ட் வினோ, அந்த ரெண்டு பேருமே இளைஞர்கள்.
வினோ
ஆனால் முழுக்க முழுக்க இவரோட எல்லா ஆக்டிவிட்டிஸும் கூடவே சப்போர்ட்டாக இருந்தால் நான்
ஃபுல்லாக கூட சப்போர்ட் பண்ணது.
ஆமாம், இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு அவங்க
பார்த்துருக்கேன்.
எனக்கு என்னோட ரெண்டு தூண்கள் மாதிரி தான் அவங்க தான்.
தான் சப்போர்ட் இருந்திருக்காரு.
அவங்க அவங்க தான் அந்த படமே. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படம்னா அந்த படத்துக்கு வந்து என் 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 எனக்கு என்ன எஃபெக்ட் போட்டனோ அந்த கிட்ட அப்படியே எஃபெக்டை போட்ட ரெண்டு ஜீவன் வந்து வினோ, கவிமணி.
இல்லை, ஆமாம், ஏன்னா பொதுவாக ஒரு படம் முடிகிற டைமில் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் இந்த டீம் கிட்ட மேக்ஸிமம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் ஆஃபீஸ்க்கு வருவாங்க போவாங்க. கியூபுக்கு போகிறதா இருக்கட்டும், பப்ளிசிட்டிஸ் இருக்கட்டும். சம்டைம்ஸ் ப்ரொடியூசர் மட்டுமே சுற்றிட்டு இருப்பார். இந்த படத்தில் apart from all these previous things, இந்த டீம் அந்த இளைஞர்கள் வந்து எந்த முக சோர்வும் இல்லாமல் மனசோர்வும் இல்லாமல் எப்போ கால் பண்ணாலும் எந்த டவுட்ஸ், ஏன்னா இவர் மேபி ப்ரொமோஷன்ஸில் பிஸியாக இருந்தால் கூட இவங்க உட்காந்து ஃபுல்லாகவே ஒரு டீம், ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இருக்கிற டீம் மாதிரி எங்களுக்கு தெரியும் எப்போவுமே. அது ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது எங்களுக்கு. ப்ளஸ் மாஸ்டரும் அதே மாதிரி எப்போவுமே அவரோட ஒரு இணைப்பிரியா ஒரு சகோதரர் கூடவே இருப்பார்.
நண்பர்
இதெல்லாமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது. அதாவது ஒரு ஒன் மேன் ஷோன்னு சொல்லும்போது தனி மனிதனாக எல்லாத்தையும் ஃபிசிக்கலாக பண்ண முடியாது.
ஆமாம் சார், ஜெனி சொன்ன மாதிரி ஒரு ஃபைட் மாஸ்டரை வந்து ஒரு ப்ரொடியூசர் ஈக்குவலாக வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு படத்தை கடைசி வரைக்கும் கரெக்ஷன் பார்த்து ரிலீஸ் வரைக்கும் இருந்து இன்றைக்கி சக்ஸஸ் மீட்லேயும் இவரோட வச்சுருக்காருன்னா அப்போ இந்த பையன் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இவரோட இருந்திருக்காங்கிறத பார்த்துங்க.
இல்லை, அவர் என்னோட நண்பர், அவர் என்னோட வந்து என்னோட நண்பர் என்ன
நண்பருங்கிறத அப்புறம் விட்டுருங்க, நண்பருங்கிறத அப்புறம் விட்டுருங்க, சினிமாங்கிறது வேறு, உங்க எல்லாம் தெரியும். தொழிலுங்கிறது தொழில் ரீதியாகவும் அவர் அதில் சைன் பண்ணி கடைசியாக ஃப்ரெண்டுங்கிறது வேறு, சினிமாங்கிறது அது வேறு தானே. அந்த விஷயத்தில் கரெக்டாக கூட வந்து நீங்கள் பிரஸ் மீட் உட்காந்துருக்காருன்னா இது மாரி தான் ஒவ்வொரு ஆளும் வரணும். நீங்கள் எப்படி இன்றைக்கி ஃபைட் மாஸ்டர் இளங்கோயில் கூட எங்கே இருக்காரோ அது மாதிரி ஒவ்வொரு டெக்னீஷியனாக உட்கார வச்சு கௌரவிக்கணும்.
Correct correct
இதுதான் எங்களோட ஆசை. அது சாதாரண ஆஃபீஸ் பக்கத்தில் உட்கார வச்சு அவனுக்கு நான் கௌரவ வச்சா தான் சினிமா, அப்போ தான் சாதிக்க முடியுங்கிறது தான் அந்த விஷயத்தில் சாதிச்சு அவர் காமிச்சு பேசிகிட்டு இருக்காரு.
கரெக்ட். ஸோ ஓவராலாக இந்த படம் எங்ககிட்ட வர்றதுக்கு வந்து ரெண்டு மூணு நண்பர்கள் மூலமாக வந்தது. ஒரு டைமில் தலைவர் ஒரு வாட்டி அழைத்து இப்படி இந்த மாதிரி சொன்னார், இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க, என்ன பண்ண முடியுன்றதை ஜென்யூனாக, அதாவது நான் எக்ஸாஜரேட்டும் வேண்டாம் கீழே வேண்டாம், கரெக்டாக நியூட்ரலாக என்ன சொல்லணுமோ சொல்ல சொன்னாங்க. படத்தை பார்த்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா இவர் தலைவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ஒரு யதார்த்தமான மனிதர். இவரோட நான் பழகின வரைக்கும் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் அதான் அவர் மனசு. நான் பார்த்தேன் வெளியே பார்க்கும்போது கரண்ட் முரடாக தெரியுது, ஆனால் அவர் அப்படி இல்லை, உள்ள ஒரு குழந்தை தான் அவர். நெருங்கி பழகினவங்களுக்கு தெரியும். ஸோ பியூர்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் நேற்று கூட ஒரு ப்ரிவியூ ஷோ பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு பேச்சு வரும்போது இவரை பற்றி தெரியப்படுத்தும் போது ஐயோ அவருன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவரை பற்றி பேசுகிறாங்க. ஒரு கேரக்டர், ஒரு அம்மாவும் பையனும், அவர் தான் ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர். அப்போது ஒரு பயத்தோட குழப்பத்தோடு இருக்கிற சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள், சிறு முதலீட்டில் ஒரு ப்ராடக்டை கொண்டு வந்து நான் வந்து ஒரு என்னோட பேஷன் நிறைவேற்றிக்கணும், அந்த சினிமாவில் நான் ஒரு பங்காக இருக்கணும்னு நினைக்கிற எல்லா கேட்டகரி மக்களுக்கும் இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு தெரிஞ்சு போகும்போது பார்க்கும்போதோ அல்லது கேள்விப்படும் போதோ ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு முதல்ல அப்படி தான் தோணுச்சு. பழகினதுக்கப்புறம் தெரியுது பியூர்லி தன்னலம் இல்லாத ஒரு பொதுநலத்தோட மட்டுமே இந்த சங்கமோ இவரோட ஆக்டிவிட்டிஸோ இருந்துட்டு இருக்குன்றது உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எங்கள் எல்லா சங்கத்துலேயும் நண்பர்கள் இருக்காங்க, மரியாதைக்குரிய ஆளுங்க இருக்காங்க, அவங்களோடய பழகிருக்கேன். இந்த சங்கத்தோட நான் பேசுறதுக்கு நிறைய நேரங்கள் கிடைக்குது. அவங்களாம் பயங்கர பிஸியஸ்ட் பீப்புளாக இருக்கும்போது அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. இவர்கிட்ட நான் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி பேசும்பொழுது இவர் ஷேர் பண்ணுற விஷயம் அவ்வளோ நாலேஜ் வச்சிருக்காரு. ஒரு சினிமாவிலேருந்து அரசியலேருந்து வேர்ல்டு வைடாக ஒரு குழந்தை வளர்ப்பு வரைக்கும் அவர்கிட்ட பேச முடியும். அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்குது. இது ஒரு பொக்கிஷம். ஸோ இவரை பயன்படுத்திக்கணும்னு நான் நினைப்பேன். இவருடைய நாலேஜை பயன்படுத்திக்கணும், இவரோட கைடன்ஸை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுறவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க, கேட்காதவங்க சிரமப்படுவாங்க. இது நானே கண்ணால் பார்த்துருக்கேன். இது அவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்றதை கூட தனிப்பட்ட முறையில் அவருக்கு எனக்கு எந்த ஒரு ஜாதியும் மதம் எதுவும் கிடையாது. பார்க்குறாரு, அப்சர்வ் பண்ணுறாரு. எங்களோட நிறுவனம் மூலமாக படங்கள் வெளியே வரும்பொழுது தங்கு தடை இல்லாமல் சஞ்சர சண்டை சச்சரவு இல்லாமல் ஸ்மூத்தாக முடிச்சுட்டு என்ன கமிட்மெண்ட் பண்ணுறோமோ அதை நாங்கள் பண்ணிடுறோம். பத்து தேட்டர் பத்து தேட்டர் நூறு தேட்டர் நூறு தேட்டர் ஆஸ் பர் அக்ரிமெண்ட் நாங்கள் கமிட் பண்ணுறோம். அதுக்காக உழைக்கிறோம். ப்ரொடியூசருக்கு புரிய வச்சு பண்ணுறோம். இப்போ இந்த ப்ரொடியூசருக்குமே நீங்கள் எங்கள் டெஸ்டிமோனியல்ஸ் ஃபுல்லாக எங்களோட ப்ரீவியஸ் ப்ரொடியூசர்ஸ் தான். எப்படி பண்ணோம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்ககிட்ட கேட்டுங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஹாப்பி இந்த படத்தில் ஒர்க் பண்ணது உண்மையாகவே எங்களுக்கு எங்களோட பயணத்தில் இது ஒரு நல்ல ஒரு மைல்கல்லாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். Thanks so much.
இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த படம் சினிமாவுக்கு நிறையா பேர் இப்போ நம்ம பைக் நிறைய பேர் வந்து ஏமாறுறது ஒரு பக்கம், அது ஏமாந்து படத்தில் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொல்கிறான் பாருங்க. அந்த ரிலீஸ் பண்ண எல்லாம் நிறைய பேர் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடாது, நேரமாக கண்டிப்பாக சொல்லுவேன். அவன் என்ன பண்ணுறான், எதுலேயுமே அனுபவம் இல்லாமல் தேட்ரு அனுபவம்லாம் எதுவும் இல்லாமல் போய் ரிலீஸ் பண்ணி பத்து லட்சம் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக தேட்டர் மேலே பள்ளியை போட்டுறான். ஆனால் தேட்டரில் ஓடினா தானே கலெக்ஷன் கொடுப்பான், ஓடினா தானே அங்கேருந்து எவ்வளோ டிசிஆர் கொடுப்பேன், டெப்சிட்டி இவ்வளோன்னு சொல்லியிருப்பேன். தேட்டருக்கே போ வராத படத்தில் அது எல்லா தேட்டரும் காமிச்சு இப்போ இருபத்தஞ்சி தேட்டர்னு ஐம்பது தேட்டர் சொல்லி அதுக்கு ஒரு காசை வாங்கிட்டு அதுக்கு ஒரு போஸ்டரு அதுக்கு ஒரு பேனர் வச்சு சொல்லி கடைசியாக கணக்கே கொடுக்கறதில்ல. இந்த போன வாரம் ஒரு ரெண்டு படம் பஞ்சாயத்து அப்படியே இருக்குது. நான் அதை செய்யணும் வேண்டாம் இப்போ இருக்குன்னு சொல்லி என்ன காரணம், அது என்ன கேட்டு போய் செய்யலை, அவங்களே நேரடியாக மாற்றி இப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் என்னை ஏழு லட்சம் ஏமாற்றிட்டான் சார், என்னை எட்டு லட்சம். நான் என்ன சொல்கிறேன் அந்த மீடியா மூலியமாக தெரியலையா, எந்தையாவது ஒரு சங்கத்தில் போய் கேளுங்க, என்ன கூட நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம். நீங்கள் எந்த சங்கத்தில் உறுப்பினர் இருக்கீங்களோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சங்கத்தில் போய் இதுமாதிரி படத்தை ரிலீஸ் பண்ண எனக்கு ஆள் இல்லை, ஏதாவது ஐடியா கொடுங்கன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்காம கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னட்ட வந்து கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. அதை தான் நான் திருப்பி இந்த வாரம் சொல்கிறேன். என்ன காரணம், எதையாவது ஒரு கேளுங்க, போய் கேட்டு படத்தை ரிலீஸ் பண்ண ஒன்று தேட்டரில் நேரடியாக பேசுங்க. ஏன்னா தேட்டரில் யாரையுமே ஏமாத்துறதில்ல. காரணம் என்ன, கலெக்ஷன் ஆனால் உடனே கொடுத்துருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ விஜய் படம், அஜித் படம், சூர்யா படம், சிம்பு படம், தனுஷ் படம்லாம் ரிலீஸ் ஆகுது. ஒரு இப்போ தேட்டரில் எவனா கலெக்ஷன் பாக்கி வைக்கணும்னு சொல்ல சொல்லுங்கள், எந்த ஹீரோ படம் மாதிரி. ஏன்னா கரெக்டாக கலெக்ஷன் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும், டிஸ்ட்ரிபியூட்டர் சேர்ந்துடும், மீடியேட்டர் சேர்ந்துடும், தேட்டர் ஓனர் சேர்ந்துடும், ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் காசு போயினா அதாயிரும். இது ஓடாத படத்துக்கு காரணம் என்ன, சரியாக ஆடியன்ஸ் வரல. அந்த ஆடியன்ஸ் வரதை இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போய் சொல்லி ஏற்கனவே படத்தை எடுத்து எல்லாத்தையும் ஏமாந்ததுக்கப்புறம் வெந்த புள்ள வேலை பார்த்து திருப்பி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அதில் ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஏமாற்றிட்டு போயிடுறான். கேட்டால் கலெக்ஷன் இல்லை, தேட்டருக்காரன் தரணும், தேட்டருக்கு யாருமே தர்றதில்லை. இதை ஒன்று சொல்லிக்கிறான், தேட்டருக்காரன் கலெக்ஷனே கொடுக்கல. ஓடினா தானே கலெக்ஷன் கொடுப்பான் தேட்டருக்காரன், ஓடாமல் கையிலேருந்து கொடுப்பாங்களா? அவன் டாக்ஸி வரியெல்லாம் கட்டி அவங்க அது நிர்வாகம் பண்ண வேணாமா? அதை யாரும் அதை கேட்க கேட்குறல. நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த மீடியா வழியுமா படத்தை ரிலீஸ் பண்ணுறாந்தா நீங்கள் எவனையும் போய் ரோட்டில் போகிறலாம் கூப்பிட்டு இல்லை, அவன் ஒரு பத்துக்கு பத்து, அஞ்சுக்கு அஞ்சு, மூணு மூணு ஒரு ஆஃபீஸ் போட்டுருக்கான முன்ன அவன் போய் ஆஃபீஸை பாருங்கள், அவனுக்கு அந்த திறமை இருக்கான்னு பாருங்கள், ரிலீஸ் பண்ண தெரியுமான்னு பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த ஜென்னிஸ் வச்சு ரிலீஸ் பண்ண ஜென்னிஸ் ஆஃபீஸ் போட்டுருக்காரு, ரெண்டாவது என்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காரு, நான் ஒரு சொல்லி சொன்னேன், இந்த ரிலீஸ் பண்ணி இந்த உங்கள்கிட்ட பேசுகிறோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஏமாந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போன வாரம் மொத்தம் நெவர் எஸ்கேப்னு ஒரு படம், முனியாண்டி முனிப்பாச்சல் படம், எல்லாம் பேர் ஏன் சொன்னால் இதெல்லாம் நிறைய படம் ரிலீஸ் பண்ணி முறையாக கலெக்ஷன் கொடுக்கல. ஆனால் என்னுடைய நேரடி பார்வை போகாதனால என்கிட்ட மறைமுகமாக என்ன ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதெல்லாம் அப்படியே இருக்குது. அது நூறு சூழ்நிலை வரும்போது நான் எல்லா பேரையும் தெளிவாக சொல்லி அதோடு இந்த டிஸ்ட்ரிபியூட்டரில் ஏமாத்திர எல்லோரும் ஒழிச்சிருவேன். நன்றி. இப்போ பைச்சன் பேசுவார்.
முதல் இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் என்னோட சகோதர ச சகோதரர்கள் அவனுக்கும் வணக்கத்தை சொல்கிறேன். இங்கு மிருகங்கள் வாழும் இடம் இந்த படத்தை வந்து வெற்றி விழா ஆக்குனது நீங்கள் தான். நீங்கள் தான் ஆக்கி கொண்டாந்து வச்சுருக்கீங்க. யார் நீங்கள்? இவங்க வந்து என் கூட உள்ளவங்க. நீங்கள் வந்து நீங்கள் தான் பத்திரிகையாளர். நீங்கள் தான் இந்த படத்தை ப்ரெஷ் ஷோலாம் பார்த்துட்டு வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லி சூப்பராக அது நல்லா இருக்குன்னு சொல்லி அதை பூஸ்டப் பண்ணி இன்றைக்கி நல்லபடியாக கொண்டாந்து பண்ணியிருக்கீங்க. அது ரொம்ப உங்களை சாஷ்டாங்கமாக மணி அந்த இதுக்கு உணர்வை நான் பகிர்ந்துக்கிறேன். சொல்ல எனக்கு அவ்வளோ எமோஷனாக இருக்குது. அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் புதுசு, ஒரு சாதாரண ஒரு புதுசு சினிமாவுக்கு வந்து முத முத புதுசு. சினிமாவில் வந்த ஒரே ஆசை நடிக்கணும் நடிக்கணும். எனக்கு யார் இம்ப்ரெஷனா கமலஹாசன் சாரு, விக்ரம் சாரு, இவங்கள மாதிரி நானும் நடிக்கணும். அந்த ஒரு ஆசை மட்டும் தான். மித்தபடி வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்பயும் இங்கேயும் வந்து என் நிர்வாணமாக அந்த இடத்துல ஒரு ஒரு டான்ஸ் போடணும்னு சொல்லி நான் போடுவேன். யார் போடுவாங்களா யார் போனாலும் கம்பேர் பண்ணால் நான் போட மாட்டேன், நான் போடுவேன். எனக்கு அந்த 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 நடிக்கணுங்கன்னா அதில் என் நடிக்கணும்னா என்னை விட யாரும் நடிக்கக்கூடாதுங்கிற ரொம்ப நான் ரொம்ப அகம்பாவமாக இருப்பேன். அந்தளவுக்கு நடிப்பாக கொடுப்பேன் நான். யாராலையும் முடியாத செய்யறதுக்கு நான் ரெடி. அந்த மாதிரி ஒரு எனக்கு ஆசை சின்ன நடிப்பில். நடிப்பில் அரக்கம் இல்லை, அரக்கங்கிறதுக்கு மேலே ஏதாவது சொல்லு கண்டுபிடிக்குமா, அந்த சொல்லு அந்த நான் தான் இருக்கணும்னு நினைப்பேன். இதான் அந்த மாதிரி ஒரு ஆசை என்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நம்பி தான் அந்த படம் எடுக்க வந்தேன். அதுக்கப்புறம் நிறையா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ அதெல்லாம் பேச வரல. இந்த படத்தை நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க. படம் நல்லபடியாக வந்துருச்சு. மக்கள் ஒருத்தரை ஃபோன் பண்ணி நீங்கள் தான் இனிமேல் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னா நேராக போனால் நேராக அந்த படத்தை கொண்டாந்து காட்டினா போதும்.
இந்த அந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் அதில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நானும் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் நடக்கிற பிரச்சனையை ஓட்டையை போட்டு எட்டி பார்ப்போம்ல எப்படி, அதே மாதிரி தான் அந்த படம். அங்கே மேக்கப்பு அது இது எதுவுமே இருக்காது, அங்கே யதார்த்தம் அப்படியே இருக்கும். அதை பார்த்தா பார்த்தோன்னா ரைட்டு, இதை பார்த்தோன்னா ஆஹா இந்த வீட்டில் இவ்வளோ, அதனால தான் அவங்க அப்படி இருக்காரா, இதனால தான் இவர் இப்படி இருக்கா, அதனால தான் அந்த பொண்ணு ஓடிச்சா, இப்படி இருக்கும். எல்லாமே அங்கே நடக்கிறது அப்படியே பக்கத்தில் ஒயிட்டாக ஓட்டையை போட்டு பார்ப்போம் பாருங்க. அந்த மாதிரி பார்க்குறப்ப என்ன இருக்குதோ அதான் அந்த படம். இங்கு மிருகங்கள் வாழும் இடம், ஒரு யதார்த்தம், அவ்வளோதான். ஆனால் இதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் அந்த படம் இருந்துச்சு. அந்த படம் இங்கு மிருகங்கள் வாழ, இங்கு மிருகங்கள் வாழ பார்ட் டூ அது. அது அந்த படத்தை நான் வெளியில்லை, நான் இங்கு மிருகங்கள் படத்தை, இங்கு மிருகங்கள் வாழும் படத்தை நான் வெளியே விட்டேன். ஏன்னா அது வந்து என்னோட எஸ் எஸ் அசிங்குமார்னு ஒரு டைரக்டர், இதில் முன்னாள் ஒரு டைரக்டர் இருந்தார். அவர் வந்து அந்த படத்தை எடுத்தார். அதை எடுத்து அந்த படத்தை வந்து நான் ட்ரிம் பண்ணுன்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டேன். அதை ரெண்டு மூணு பேர், நான் பேர் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல, பெரிய ஜாம்பவான்ஸு, பெரிய பெரிய ஜாம்பவான்ஸு வந்து இந்த படத்தை பார்த்தாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, இது மாதிரி வந்து இந்த படத்தை இவ்வளோ இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, இந்த படத்தை வெளியே ரிலீஸ் பண்ண முடியாது, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்ட காசும் போயிடும், நீங்கள் ப கஷ்டப்பட்ட உழைப்பும் போயிரும்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. அப்போ நான் வந்து ஒரு அவ்வளோ நம்பினேன் அந்த டைரக்டரை. அப்போ அவர் கேட்டப்ப அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, என் படத்தை கட் பண்ண எவனுக்கும் அறிவு கிடையாது, நான் மஞ்சள் பை தூக்கிட்டு வரல, நான் ஊர்லேருந்து மஞ்சள் பை தூக்கிட்டு வரல, எல்லாம் எனக்கு யார் அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறேன்னு எனக்கும் தெரில, அவர் சொல்கிறதே தெரில. ஒன்றும் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் போட்ட காசு எடுக்கணுமே. என்ன சார் எப்படி சொல்கிறீங்க நீங்கள், பேசாமல் நீங்கள் நான் எனக்கு நீங்கள் போட்ட காசை எடுப்பேன்னு சொல்லியிருந்தா நான் படமே எடுக்க வந்திருக்க மாட்டேன். என்ன சசி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, போட்ட காசு எப்படி நான் எடுக்கிறது, ஐயோ அப்படின்னு சசி முடியாது சொல்லியிருந்தீங்கன்னா நான் படமே எடுக்க வந்திருக்க மாட்டேன் சசி. சார் என்ன சார் புரியல, என்ன சார் புரியல அப்படின்னாரு. புரியல என்ன சார் இது மட்டும் உங்களுக்கு புரியலையா? அப்புறம் அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. அப்போ நான் ஏற்கனவே ஈரோடு கரூர் இதுலேருந்து ரெண்டு ப்ரொடியூசர் வந்தாங்க.
டேரக்டர் சொல்கிறார் அந்த மாதிரி.
ஆமாம் சொன்னார். இதுக்கு ஆதாரம் இருக்குது, என்கிட்ட பென்ட்ரைவில் ஆதாரம் இருக்குது.
இல்லை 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 பணம் இதை பணம் எடுக்கிற பணம் போட்ட படத்தை எடுக்க மாதிரி நான் ரேஷன் வந்து பண்ணுறேன்னா கேட்டுங்கப்பா.
அரை மணி சொல்லி அப்படியே சொன்னார். எல்லாம் கேட்டுங்க, பென்ட்ரைவில் ஆதாரம் வச்சுருக்கேன், பென்ட்ரைவில் ஆதாரம் வச்சுருக்கேன்.
இது வந்து எவ்வளோ ஒரு கொடூரமான செய்தி பாருங்க.
இப்போ கூட பத்து பென்ட்ரைவ் வச்சுருக்கேன். யாரு கேட்டாலும் எந்த உலகத்தில் கேட்டாலும் கொடுப்பேன். அவர் பொய் சொன்னேன்னு சொன்னாக்க. அப்புறம் இன்னும் சொல்லிடுறேன், இந்த மாதிரி வந்து நான் அவரை வந்து எப்படி அவர்கிட்ட பழகினேன்னா, சகோதரனுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு சகோதரன் மாதிரி தான் அவர்கிட்ட பழகினேன். அவங்க குடும்பத்துக்கு போகிறது, அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்கிறது போகிறது, அவர் கேட்கறதுக்கு அவருக்கு அத்தனை செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அவருக்கு அவ்வளோ பணம், நான் கூட சாதா ஃபோன் தான் வச்சுருக்கேன், அவர் ஐஃபோன் வச்சுருக்காரு. ப்ரொடியூசர் நான் சாதா ஃபோன் வச்சுருக்கேன், அவர் ஐஃபோன் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் போய் நல்லது கெட்டது பகிர்ந்துக்கிறது நான் சொல்ல விரும்பல, அதெல்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு பஞ்சாயத்தில் தலைவர் கூப்பிட்டு கேட்டப்ப அவருக்கு நான் முப்பத்தாறு நாள் வேலை பார்த்தேன், முப்பத்தாறாயிரம் ரூபா தான் அவர் கையில் கொடுத்தாரு, வெறும் ஆயிரம் ரூபா மணிக்கு தான் கொடுத்தாருன்னு சொல்லி பெரியமான போய் சொன்னார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா இருந்தாலும் இப்படி இருக்கான். சரி அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். அப்புறம் வந்து இந்த மாதிரி இப்படி சொன்னோன்னே, என்ன சசி இப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நான் படமே எடுக்க வந்துடும். இல்லை சார், நான் ஏற்கனவே வந்து க ஈரோடுலேருந்து கரூர்லேருந்து ரெண்டு ப்ரொடியூசர் வந்து கேட்டாங்க, ஐம்பது லட்ச ரூபா பணம் போட்டால் நீ அறுபது லட்ச ரூபா பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் அவர்கிட்ட என்னம்மா சொன்னேன், அவர் சார் சொல்கிறார். நான் என்ன சொன்னேன், சார் ஐம்பது லட்ச ரூபா சினிமாலலாம் வந்து ஐம்பது லட்ச ரூபா போட்டால் எடுக்க முடியாது சார், போட்ட பணம் எடுக்கணும்னா வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஐயோ என்னடா அது போட்ட பணத்தை எடுக்க அப்போ வராது பேர் தான் ப்ரொடியூசரா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. இப்போ நான் முட்டாளா இல்லை அவர் என்ன முட்டாள் ஆக்கிட்டாரா இல்லை எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு, அப்படி ஆயிடுச்சு. என்னடா எப்படி சொல்லிட்டாரு அப்படின்னாரு. அப்புறம் இப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. சரி ட்ரிம் பண்ண சொல்லி கேட்டேன், அவர் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சொல்கிறேன், இது மாதிரி வந்து இப்போ ட்ரிம் பண்ணலன்னா இந்த போட்ட காசை நீ இப்படியே படத்தை ரிலீஸ் பண்ணோம்னா நம்ம படத்தில் அவ்வளோ இங்கு முருகன் படத்தில் வந்து அவர் நான் என் பணத்தை விடுங்க, அவ்வளோ பேர் சேர்ந்து எல்லாம் உழைச்சிருக்கோம், எல்லோரோட உழைப்பும் அதில் இருக்குது. அந்த உழைப்பு எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும் சசி, அதனால் அந்த படத்தை வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விடுவோம், வாய்ப்பே இல்லை சார். அப்படி மீறி நீங்கள் ட்ரிம் பண்ணுறதா இருந்தால் இந்த படத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிங்க, என் பேரை போடாதீங்க, என் பேரை எடுத்துருங்க, நீங்கள் உங்கள் பேரை போடுங்க, உங்களுக்கு கூட உங்களுக்கு அறிவுரை சொன்னா பாருங்க, விட்டு அறிவாளிங்க அவனுங்க பேரை போட்டுருங்க. அந்த அறிவாளி சொன்னது யாருன்னு சொன்னாக்கா அது பயங்கர தப்பாயிரும். ஏன்னா அவர் அவரை சொன்னாக்கா அவருக்கு எதிர்காலமே வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா அவர் அவர் சொன்ன வேர்டுங்க, அதை நான் அதை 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 எனக்கு தேவையில்லை. அவர் சொன்ன அப்படியே ஒரு வேர்டை யூஸ் பண்ணார், அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் ட்ரிம் பண்ண எடிட்டரை போகிறேன். எடிட்டரை போய் சார் இது மாதிரி ட்ரிம் பண்ண நான் ட்ரிம் பண்ண வந்திருக்கேன், இது மாதிரி ட்ரிம் பண்ண போகிறேன், உங்கள்கிட்ட எதுவும் பேசினாரா? ஆ சார் டைரக்டர் ஃபோன் பண்ணார் சார், ஆ அவருக்கு வராதை ட்ரிம் பண்ணி கொடுத்துருங்க, ட்ரிம் பண்ணி கொடுத்துருங்க, ஆனால் என் பேரை தூக்கிடுங்க அப்படின்னு டேரக்டரை எடிட்டர் சொல்லி எடிட்டரை வந்து டேரக்டர் சொல்லிட்டார். அப்புறம் நான் வந்து அங்கே போகிறேன். நானும் என்னோட என்னோட சகோதரன் சொன்ன பார்த்தீங்களா, கவிமணி வினோ, இவன் என்னோட ரிலேட்டிவ் மூலியமாக எனக்கு பழக்கம். இவங்க இவங்களை கூட்டிகிட்டு நான் அங்கே போகிறேன். கூட்டிகிட்டு போய் அங்கே போய் கேட்குறேன், இது மாதிரி என்னன்னு கேட்குறேன். கேட்டோன்னா அவங்க சொல்கிறார், எடிட்டர் சொல்கிறாரு, சார் எல்லாம் பண்ணித்தர சொல்லிட்டாரு டேரக்டரு அப்படின்ட்டாரு. திருப்பியும் அவர் ஃபோன் பண்ணுறாரு, இது பண்ணிகிட்டு இருக்கப்ப ஃபோன் பண்ணுறாரு யார் டேரக்டர். ஃபோன் பண்ணி சார் என் பேரை தூக்கிட்டு அவுட்டு கொடுங்க சார் அப்படின்றார். எடிட்டர் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவுட்டு கொடுத்துட்டாரு. அப்போ நான் என்ன பண்ணேன், டேரக்டர் பேரை யார் பேரை போடுறது, யாராவது இந்த படத்துக்கு நான் தான் உழைச்சிருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் பண்ணேன் என்ன பண்ணிட்டேன், சரி என் பேரை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் ஜான்னு போட்டேன். போட்டுட்டு அந்த படத்தை அவுட் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி திருப்பி கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தோம். நான் அதுக்கப்புறம் போனேன் பாருங்க, திருப்பி திருப்பி அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அங்கே அடித்தாங்க பாருங்க என்ன அடியை. ஒவ்வொரு ஏவிஎம் ஸ்டுடியோவில் அப்படி அழுதாங்க, இறக்கமே வரலங்க அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ ஓனருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே முழுசு முழுசாக அட்வான்ஸாக வேலை முடியறதுக்கு முன்னாடியே எல்லாத்துக்கும் பைசல் பண்ணிட்டேன். ஒருத்தர் கூட எனக்கு நூறுரூவா தரணும்னு பெண்டிங் கிடையாது எல்லாத்துக்கும். இதை வந்து நான் வரப்போ இதெல்லாம் பேசக்கூடாது, இதை மட்டும் பண்ணியிருப்பேனா சத்தியமாக சொல்கிறேங்க. ஏன்னா நீங்கள் யார் தெரியுமா, நீங்களாம் நீங்கள் தான் உலகத்தினோட பவர்ஃபுல் ஆயுதம். யாருன்னா உண்மையுமே உங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி பத்திரிகையாளர் மட்டும்தான். ஏன்னா இதை எங்கேயுமே என்னோட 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 வழியவோ என்னோட இதை வந்து யாராலையுமே பூர்த்தி செய்ய முடியாது. அதனால தான் எமோஷனலாக தான் நான் சொல்கிறேன். நான் இறந்துருந்தா இந்நேரம் ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும்.
க ஓப்பனாக சொல்கிறேன், நான் இறந்ததுன்னா ஆறு மாதம் ஆயிருக்குங்க. நான் வந்து இவங்களை குறை சொல்லணும் அவங்கள குறை சொல்லணும் இங்கே என்ன பிளான் பண்ணிலாம் உட்காரலங்க. என்னோட வழி அதை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் போட்டிருக்கு பாருங்க, அதில் இந்த இடத்துல போட்டிருக்கோம் ஜானோட விடாமுயற்சியில் நான் வெற்றின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன்னா அது எதுக்கு அதை போட்டிருக்கேன்னா என்னோட வலிங்க, என்னோட வலி. இப்போ என்னை விட்டிங்கன்னா நான் அழுகுற தண்ணி வந்து இந்த இடத்த ரொப்பிடும், அவ்வளோ வேதனை. என் என்னோட மனைவி வந்து நான் படுத்திருக்கப்போ இவர் இப்படி சொல்லிட்டாரு, இப்படி விட்டுட்டு ஓடிட்டார் என்ன. இவர் எப்படி தெரியுமா என்னை விட்டு போனார்? வெறும் டூ டிபி. அவருக்கு வந்து ஒரு படத்துக்கு வந்து எத்தனை ஆர்டிஸ்ட்டுங்க ஒரு ஒரு படத்துக்கு எடுப்பாங்க, எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஒரு படம் எடுக்கணும்னா எத்தனை ஆர்டிஸ்ட்க்கு எடுப்பாங்க, வாங்குவாங்க ஒரு படத்துக்கு? ஒரு ஒரு அஞ்சு ஆர்டிஸ்ட் வாங்கலாம், இல்லை பத்து ஆர்டிஸ்ட் வாங்கலாம்.
ஆஹா, ரெண்டு ஆர்டிஸ்ட்க்கு மிஞ்சி போனால் மூணு ஆர்டிஸ்ட் தான்,
இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட்க்கு என்கிட்ட பில்லு இருக்குது.
இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட்.
இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட்க்கு வாங்கியிருக்காருங்க, ஃபோர் டிபி வாங்கியிருக்காரு. அவ்வளோ ஆர்டிஸ்ட்களையும் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சரி அதை விட்டுருவோம். இவ்வளோ ஆர்டிஸ்ட்க்கு இவ்வளோ ஆர்டிஸ்ட்க்கு எடுத்து நான் வாங்கி கொடுத்து கடைசியில் என்னை டூ டிபி ஆர்டிஸ்ட்டை கையில் கொடுத்துட்டார். இதான் படம், என்னமே போயா தெரியாது போயா அப்படின்ட்டார். அந்த டூ டிபியா ஆர்டிஸ்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழாவில் கொண்டாந்து நான் நிப்பாட்டியிருக்கேன். கை தட்டுங்க. டூ டிபி ஆர்டிஸ்க்கு தான் இன்னைக்கு வெற்றி விழாவில் வந்து நிற்கிது. அப்போ என்னோட உழைப்பை நினச்சி பாருங்களேன். என் மனைவி வந்து நான் வந்து வீட்டில் வந்து படுத்திருக்கேன். என்னோடய மனைவி வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நைட்டில் தூங்கிட்டு இருக்கேன், நான் நைட்டில் வந்து காலையில் வந்து எந்திரிச்சோன்னா என்னை வந்து சரி ஓகே அப்படின்னாங்க. ஏன்னா என்னம்மா சொல்கிறாங்க என் ஒய்ஃபு, இல்லைங்க நைட்டு எமோஷனலே வந்து நீங்கள் படுத்தீங்க, எனக்கு பயமாக இருந்துச்சு, இடையில எழுந்துச்சு பார்த்தேன், நீங்கள் முண்டிட்டு இருக்கீங்களா, செத்து போயிட்டாங்களான்னு என்னை பார்த்துருக்காங்க. எங்கேயாவது நடக்குமாங்க? நான் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், நான் செத்து
இதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, எல்லா பக்கமே எது கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டான். டிஏ பண்ணுறது கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டான், எடிட்டிங் பண்ண சொல்லிட்டான்.
ம்
எல்லாத்துக்குமே நான் ஃபோன் பண்ணேன். இந்த இருக்க நேரம் ஒரு பொண்ணு ப்ரொடியூசர் பணம் போட்டு அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீ எப்போ ஆர்டிஸ்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும், நீ எப்போ டிஏ பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியும், நீ இப்போ ஆர்டிஸ்ட் கொடுக்கல வேறு மாதிரி ஆயிரம் சொல்லி சொன்னா இல்லையா?
ஆமாம்.
ஒரே வார்த்தை தான். நான் எவனுக்கும் பயப்பட சொல்லிட்டு நீ ஆர்டிஸ்ட் கொடுக்கலையோ டிஏ பண்ணி அவருக்கு ஒப்படைக்கல, அவர் தான் பிடிச்ச அவன் வேலை செய்கிறான், பணத்தை கொடுத்துருக்காரு டிஏ விட அப்புறம் உடனே எல்லாமே கொடுத்து வாங்கி தான் நீ உங்கள் முன்னே பேசுகிறாரு. பேசுங்க.
அதாவது நான் வந்து நான் இங்கே உட்காந்துருக்கேன், என்னால் நம்ப முடியலங்க. அதாவது எப்படின்னா நான் வந்து ஓப்பனாக சொன்னோம்னா, அதாவது என்னை உயிரை பணையம் வச்சு நான் நடிக்கணும் நான் நடிக்கணுங்கிற அந்த ஒரே நோக்கத்தினால தான் ஒரு சாதனை ஒரு சாதனை ஒரு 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 சாதனை ஒரு சின்ன பிள்ளைய கூட இப்போ நீங்கள் எப்படி தட்டிங்கன்னா அதுவும் உங்களை தட்டும்.
நான் தான் ஃபோன் பண்ணி மிரட்டினேன். ஆமாம், எதிர்பார்க்குறேன் டிஏ பண்ணுறதா தரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். நீ யார் அப்படின்னு பணம் கொடுத்தா அப்படின்னு கொடுத்துட்டான். கட்டி கைக்கு
ஆனால் நான் யாரையுமே தட்டலைங்க இது வரைக்கும். ஏன் இப்படி அவர் செஞ்சாருன்னு இது வரைக்கும் நான் அவரை போய் கேட்கல, ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்கல. ஏன் தெரியுமா? நான் அதுக்கு அவரை போய் நான் அவரை அவர் வேணான்னு போயிட்டார். அவர் வேணான்னு போனவரை போய் திருப்பியும் போய் நான் போய் இடித்து வம்புழுக்க இங்கே வரல. நான் வம்புழுக்குன்னு நினச்சிருந்தேன்னா சட்ட ரீதியாக நான் போயிருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஆள் போல இருக்குது, பக்கம் வழக்கு செல்வ செல்வாக்கு இருக்குது, நாலு இடத்துல போய் சொல்லி. ஏன்னா என் பக்கத்து ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்கிட்ட நியாயம் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, எல்லாம் எவிடன்ஸ் இருக்குது. அவர் எதுவுமே இப்போ நான் இப்போ பேசுகிறேன்ல, இது எதுவுமே என்னை என்ன சம்மந்தம் இல்லாமல் என்னை பொய் சொல்கிறாரு, சம்மந்தம் இல்லாமல் போயின்றாருன்னா ஒன்றுமே பண்ண மாட்டேன். ஒரு பெரிய டிவியில் அவர் பென்ட்ரைவை போட்டு வாய்ஸில் போட்டுருவேன்.
எல்லாமே இருக்குங்க. அவர் பேசுனதெல்லாம்
ஆனால் நான் ஒரு இடம் கூப்பிட்டேன், இவர் சொன்னதுக்கப்புறம் அவன் டேரக்டர், ஏன்னா அவரும் நம்ம சார் இருக்க நான் கூப்பிட்டேன்.
நான் ரெக்கார்டிங் பண்ணி அவரை ப்ளேம் பண்ணுறதுக்காக நான் செய்யலை. என் ஃபோனில் ஆல்ரெடி ரெக்கார்டிங் இருந்துச்சு. அவர் தவறு பண்ணோன்னே தோண்டி எடுத்துட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என் ஃபோனில் வந்து அந்த ஃபோனில் வந்து ஓப்போவில் எல்லா ஆல்ரெடி எல்லா எப்போதுமே கால் ரெக்கார்ட் ஆகும், அந்த மாதிரி ஃபோன் அது.
நான் கூப்பிட்டேன், நான் டென்ஷனாக இருக்கணும் இல்லை, நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குது இப்படி பண்ணிட்டு.
அப்போ இவர் செஞ்சுனே, என்னடா இப்படி பேசுகிற மனுஷன், இவ்வளோ தாயா பிள்ளைய பழகணுமே, நம்பி இவ்வளோ காசை போட்டு செலவு பண்ணுமே, கோடிக்கணக்காக செலவு பண்ணுமே, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னார் பாருங்க, பணம் படம் சார், ப்ரொடியூசர் படம் எடுத்துட்டா படத்தை வந்து டைரக்டர் கொடுத்துருவார் சார். கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ரொடியூசரை வந்து ஆஃபீஸ் போட்டு, நீங்கள் ஆஃபீஸே போடல, நான் அங்கே வச்சு வச்சு செஞ்சுக்கிட்டீங்க, ஆஃபீஸ் போட்டு நீங்கள் தான் வந்து ஆளுங்களை வச்சு ப்ரொடியூசர் ஆளுங்க தான் போய் எல்லாத்தையும் இடத்த பற்றி எல்லாம் போய் விசாரிப்பாங்க, அதனால் வந்து நான் வந்து அதெல்லாம் செய்ய முடியாது சார். நான் கலைப்புலி எஸ் தானு சார், பாவம் லெஜன்ஸ், அவர் பேரை யூஸ் பண்ண தப்பாக நினச்சிங்க, அவரை மன்னிச்சு மன்னிப்பு கேட்டுங்க அவர் பேசுறதுக்கு. அவர் பேரை சொல்லி கலைப்புலி தானு சார், நான் அவர்கிட்ட கூட யார் இவர் ஒர்க் பண்ணா, யார் டைரக்டர் ஒர்க் சசிங்கிறவர் ஒர்க் பண்ணாருன்னா கூட படத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு வந்துருவாராம். அவர் பேசுகிறாரு பாருங்க பேச்சு, என்னமோ பெரிய ஐம்பது படம் எடுத்து சாதிச்சவர் மாதிரி பேசுகிறாரு, கொடுத்துட்டு வந்துருவாராம். எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இவ்வளோ பழகுன ஆள் இப்படி பேசுகிறா, என்ன சசி, அப்புறம் என்ன சார், நான் ஏன் நான் ஏன் தெரியுமா சார் வரேன் உங்களுக்கு சார், நீங்கள் திருச்சி சார், நீங்கள் திருச்சி, நீங்கள் அங்கேருந்து வரணும்ல, உங்களுக்கு சிரமமாக இருக்கும், புதுசு சார், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது சார் சினிமாவில்.
இல்லை தானு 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 உள்ளே விடுவார் அப்படின்னு அவனை.
அதுக்காக தான் நான் வந்து என் வேலையை விட்டுட்டு அவர் வேலையை விட்டுட்டான். ஏன்டா ரெண்டரை வருஷமா அவருக்கு மாதம் வீட்டு வாடகை, அவருக்கு சாப்பாடு, அவர் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, அவங்க அவரோட தங்கச்சி புள்ள, அவர் தங்கச்சி பொண்ணு இப்போ இறந்துருச்சு, சூசைட் பண்ணி இறந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு கூட அதுக்கு ஃபீஸ் கட்டுறது நான் தாங்க. அது அது பிஎல் பிஎல் படிக்குது, அதுக்கு ஃபீஸ் கட்டுறது நான். அந்த பொண்ணு பாவம், ஏதோ குடும்ப சூழ்நிலை, அந்த பொண்ணு அவங்க சூழ்நிலை ஏதோ உடம்பு ஏதோ ப்ராப்ளத்தில் இறந்துருச்சு. அந்த சூழ்நிலை கூட நான் வந்து உதவி செஞ்சேன். ஆனால் அப்பேற்பட்ட நான் என் சகோதரன் மாதிரி அவங்க வீட்டில் இருக்க பொண்ணை வந்து என் தங்கச்சி மாதிரி என் குடும்பம் மாதிரி நினச்சி அவ்வளோ சந்தோஷமாக அவங்க வீட்டில் பழகுனேங்க. என்னை ஒரே செகண்டில் அப்படியே தூக்கி போட்டாருங்க. ஏன் என்ன சசி இது படத்தை வைக்கணுமா சசின்னு கேட்டதுக்கு ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நாங்கள் இப்படி தான் கொடுத்துட்டு போவோம், நீங்கள் தான் பார்த்து. அப்போ பிரிச்சுட்டாரு, டக்குன்னு பிரிச்சுட்டாரு. என்னடா இவ்வளோ தூரம் ஒட்டி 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 பழகினமே, ஒரு செகண்டில் நம்மளை தூக்கி போட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வேதனையாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் சரி அப்போ கூட நான் கோவப்படல சார், இது வரைக்கும் அவரை நான் வந்து வாடா போடான்னு கூட சொல்ல, ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் என்ன வாடா போடா கடான்னு அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காரு, எதுவுமே செய்யலை. இதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு போனேன் பாருங்க. அடுத்து அடுத்து என்ன பண்ணேன், டெக்னீஷியன்லாம் பார்க்க போனேன் பார்த்தீங்களா. டெக்னீஷியன்லாம் இந்த படத்தில் ஒர்க் பண்ணேன், என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. எப்படி அடித்தாங்க தெரியுங்களா? போகிற ஸ்பீடில் ரிட்டர்ன் வந்துடுவேன், இப்படி வேகமாக போவேன், வேகமாக போகிற ஸ்பீடில் அடித்து வந்து விழுவோம் பாருங்க, டம்மு டம்முன்னு வந்து விழுவேன். ஏன்னா நான் புதுசு நான் புதுசு நான் புதுசுன்னு அடிப்பாங்க பாருங்க. நான் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக காசு கொடுத்துருக்கேன், ஆனால் எல்லா இடத்துலையும் பெண்டிங் வச்சுருக்காரு. கடைசியில் வவுச்சர் புக்கு காணா போச்சு சொல்லிட்டார். அதுவும் அவர் சொன்னதும் என் ரெக்கார்டிங் இருக்குது, எல்லாமே வச்சிருக்கேன். அவர் தேடி வச்சதை முந்நூற்றி எண்பத்தாறு ரெக்கார்டிங் வச்சிருக்கேன்.
ஏன் இதை வந்து நான் சொல்லணும்னா, இதை எனக்கு மனசு வலிங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி சினிமாவில் வந்து சாதாரணமாக ஒரு படம் எடுக்கிறது கஷ்டம். அந்த படம் எடுத்து அதை போராடி வெளியே இருக்கணும். நான் ப்ரொடியூஸ் நான் ப்ரொடியூசரே கிடையாதுங்க. நான் ப்ரொடியூசர் நான் ப்ரொடியூசராக ஜெயிக்கணும்னு நீங்கள் வரல. நான் ப்ரொடியூசர் கிடையாது, நல்ல நடிகராக வந்தேன். இப்படி ஒவ்வொரு நடிக்கிற வந்த ஆர்வம் உள்ளவரில் டைரக்டருக்கு வந்து ஒரு ஒருத்தர் பணம் எடுத்து கஷ்டப்பட்டு வந்து, ஏங்க ப்ரொடியூசர் வந்து யாருமே, நான் ஈஸியாக சொல்கிறேங்க ஒரு விஷயம் என் மனசில் உள்ளதை, ஊ எல்லா ஊர்லேயும் பணத்தை சூட் கேஸில் வச்சுக்கிட்டு யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, யாரா டைரக்டர் இருக்கீங்களா, நல்ல கதை இருக்கா, நல்ல கதை இருக்கா, நல்ல இது இருக்கா, அப்படி இருக்கா, படம் எடுக்க வந்திருக்கேன், என்கிட்ட ஐம்பது லட்சம் இருக்கு, ஒரு கோடி இருக்கு, அதுக்குள்ள யார் கதை வச்சிருக்கா அப்படின்னு எந்த ப்ரொடியூசருமே கிடையாதுங்க சினிமாவில். டைரக்டர் தான் எவனாவது ஒருத்தன்ட்ட பழகி பழகி அவனை பார்த்து இவனை பார்த்தான், ஆமாம் சார் அருமையாக வச்சுருக்கேன் சார் ஒரு சப்ஜெக்ட்டு, எங்க இருங்க அருமையாக வச்சுருக்கேன், அப்படி வச்சுருக்கேன் சப்ஜெக்ட்டு. இந்த சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்தா அந்த படம் வந்து இந்த சதுரங்க வெட்டன்னு படம் வச்சு பார்த்தீங்களா? டேய் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா அடுத்தவன் ஆசையை தூண்டி விடணும்டா, அதை பார்த்துட்டு வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். அழகாக ஒரு சின்ன சொன்னா பார்த்தீங்களா, ஒரு வாட்ச் ஒருத்தன் போய் ஒருத்தன் போய் நூறுரூவா கேட்க சொல்லுவாப்ல, அந்த ஹீரோ கேட்க சொல்லுவார். அவர் போய் ஏ அரசு பசிக்குது காசு கொடு, ஆ பயா அப்படின்னுவான். இவன் கேட்டான் கையில் என்ன போட்டிருக்க வாட்ச், எவ்வளோ அது வாட்ச், நூறுரூவா. இதை போய் அவர்கிட்ட போய் சார் இது ஆயிரம் ரூபா போகும் சார் அந்த வாட்ச், என்ன சிங்கப்பூர் வாட்ச் சார், இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன்.
சிங்கப்பூர்.
அவர் சொன்ன வீட்டுக்கு போய் மணி ஆர்டர் பண்ணிடுறேன் சார், இதை வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா போகும், ஐநூறுரூவா கொடுங்க சார். ஆ அவரு பாருங்க அந்த மாதிரி ஆளு தான் அந்த ப்ரொடியூசர். ஆரே அவன் ஏமாறுறான் பாருங்க, அவன் தான் ப்ரொடியூசர். ஆயிரம் ரூபா பொருள் ஐநூறுரூவா ஒக்க மொக்க சரிடா போன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம் டக்குன்னு இவன் பண்ண நானூறுரூவா தரேன், நானூறுரூவா தரேன் அப்படி சொல்லிட்டு இவர் கொடுத்து அதை வாங்கிட்டு வீட்டில் போய் சொல்லுவார், நான் ஒரு ஆயிரம் ரூபா போல நானூறுரூவா வேண்டாம் மொக்க பயில நீங்கள் தான்டா அவன் உன்னை மொக்கையா போட்டாலும் வீட்டுக்கு போய் தான் தெரியும். என்ன சதுரங்க வேட்டையோட படம் இது. எதுக்கு இந்த படம் எடுத்தாங்க, இந்த படம் எதுக்கு எடுத்தாங்க? அந்த படத்தில் அந்த படத்தில் எடுத்த டைரக்டர் வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க. இப்படிலாம் ஏமாத்துவான்டா, நீ அவேர்னஸாக இருந்துக்கடான்னு சொன்னது.